வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் பிரண்டந்தண்டு துவையல் எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். பிரண்டந்தண்டு துவையல் செய்வதற்கு முன்னதாக இதில் உள்ள விட்டமின்ஸ் என்ன, அதில் உள்ள பெனிஃபிட்டை பற்றி பார்ப்போம். பிரண்டந்தண்டில் vitamin C, vitamin A, calcium, இரும்புச்சத்து, பொட்டாசியம் இவைகள் இருக்கின்றது. பிரண்டந்தண்டு சாப்பிடுவதால் வந்து என்னென்ன நன்மைகள் என்று சொன்னால், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும், எலும்பு வலி மூட்டு வலி வந்து குறைக்கும், சர்க்கரை நோயிட அளவை வந்து குறைக்கும், இதய ஆரோக்கியத்துக்கு வந்து பலனளிக்கும், தூக்கமின்மை பிரச்சனைகள் வந்து நீங்கும், சிறுநீரக ஆரோக்கியத்துக்கு உதவும், பாக்டீரியா எதிர்ப்பு சக்தி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சர்மம் மற்றும் தலைமுடி ஆரோக்கியத்துக்கு வந்து உகந்தது. அடுத்தா வந்து நாங்கள் வந்து பிரண்டந்தண்டு சம்பல் வந்து எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். அதாவது பிரண்டந்தண்டு துவையல் செய்வது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு கடாயை வந்து வைத்து அதில் வந்து எண்ணெயை ஊற்றி, நாங்கள் இதுக்கு வந்து நல்லெண்ணெய் பயன்படுத்துவதுதான் மிகவும் சிறந்தது. அதில் வந்து 3 அல்லது 4 செத்தல் மிளகாய், ஒரு கைப்பிடியளவு உளுத்தம்பருப்பு போட்டு வந்து வறுத்து எடுத்து அதை வந்து ஒரு டிஷ்ஷில் எடுத்து வைக்க வேண்டும். நீங்கள் செத்த மிளகாய் உளுத்தம்பருப்பு வதக்கி அதே பாத்திரத்தை வந்து அடுப்பில் வைத்து அதில் வந்து 2 டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டு அதனில் வந்து சின்ன வெங்காயம், உள்ளி, கருவேப்பிலை, தக்காளி பழம், புளி இவற்றை போட்டு வதக்கவும். பின்னர் என்ன செய்யணும்னு சொன்னால் 5-6 நிமிடங்களின் பின் நீங்கள் வெட்டி வைத்திருக்கும் பிரண்டந்தண்டை போட்டு வதக்கவும். பிரண்டந்தண்டு வந்து நன்றாக வதங்க வேண்டும். இல்லாவிட்டால் வந்து நாக்கு கடிக்கும், கை அரிப்பது போல இருக்கும். நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். அதை எப்படி என்று சொன்னால், நீங்கள் பிரண்டந்தண்டில் வந்து கணக்குகளை உடை அதில் உள்ள தோலை வந்து சீவி எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி அதை வந்து நன்றாக கழுவி எடுக்க வேண்டும். நீங்கள் பிரண்டந்தண்டை வந்து க்ளீன் பண்ணும்போது உங்களோட கைகளில் வந்து நல்லெண்ணெய் பூச வேண்டும். அப்படி பூசினால் வந்து கைகள் வந்து கடிக்காது. அவை வந்து நீங்கள் அந்த தோல் நாரை வந்து நன்றாக சீவி எடுக்க வேண்டும். ஓரளவு பிஞ்சான பிரண்டந்தண்டு தான் நல்லது. இவற்றையெல்லாம் நன்றாக வதக்கி எடுத்து இறுதியில் வந்து நீங்கள் மல்லி இலை கொஞ்சம் போட்டு வதக்கவும். எல்லாம் வந்து ஆறிய பின் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதை வந்து அரைத்து எடுக்கவும். நீங்கள் அரைத்து எடுத்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான பிரண்டந்தண்டு சம்பல், அதாவது வந்து பிரண்டந்தண்டு துவையல் வந்து கிடைத்துவிடும். இதை வந்து நீங்கள் சோறு, ரொட்டி, தோசை இப்படியானவற்றுக்கு சாப்பிடலாம். செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துவிட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து ஒரு உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்ற ஒரு சிறந்த உணவு. தொடர்ந்து கிழமையில் ஒரு நாளாவது சாப்பிட்டு வந்தால் உங்களுடைய மூட்டு கைகால் வலி எல்லாம் குறைந்து கொண்டே போகும். செய்து பார்த்துவிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கொமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.